வணக்கம் நண்பர்களே. ஆடி மாதம் நெருங்குது. தமிழர்களுடைய பாரம்பரியங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு இருக்கும். சித்திரை வந்தால் சித்திரை கஞ்சி, தை மாதம் வந்தால் தைப்பொங்கல். அதே மாதிரி ஆடிப்பிறப்பு வரும்போது ஆடிக்கூழ் காய்ச்சுறது வழக்கம். இந்தியாவில் அம்மன் கூழ்ன்றுவாங்க. அதாவது வறுமைகள் வரும்பொழுது ஆடி கூழுகளை கரைச்சி அந்த கஞ்சி பானைகளை திறந்து வைக்கிறது மக்களோட அந்த தாகங்கள் பசிகளை தீர்க்கிறதுக்கு அது ஒரு முறையாக போய்கொண்டிருந்தது. இது இலங்கை தமிழர்களுடைய பாரம்பரியங்களில் பார்த்தீங்கள் என்றால் ஆடிக்கூழ்ன்றது ஒரு முக்கியத்துவமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கூழாக இருக்கிறது. அது எப்படி இது தயாரிக்கிறதுன்றதை இன்றைக்கு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயறு, அதோட வந்து தேங்காய் தேங்காய் சொட்டு இதன் போட்டு அவிய விட்டுருக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பயறு, பாதி தேங்காய், அதை சின்ன சின்னதாக நறுக்கி இதில் போட்டிருக்கிறேன். போட்டு இப்போ அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. அதோட பார்த்தீங்களென்றால் உளுத்தம்மா உளுத்தம்மா பெருசாக தேவையில்லை. ஒரு இந்த இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு கரண்டி போட்டால் காணும். அதோட அரிசி மா அரிசியை ஊற விட்டு மாவாக்கி வச்சிருக்குது. அது ஒரு பாதி அளவு சேர்த்துக்கொள்ளணும். அதோட பார்த்தீங்கன்னா பனங்கட்டி பனங்கட்டியை வந்து கொஞ்சம் தூளாக்கி வச்சிருக்கிறேன். என்னடா இதுக்குள்ளே போடும்போது உடனடியாக கரைகிறதுக்காக. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவை உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கிறேன். அதாவது இதுக்குள்ளே போடும்போது கொஞ்சம் அவிஞ்சு வந்தோடனே இந்த வாயில் கடி போடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து தேவையான உப்பு போ சேர்த்துக்க போகிறோம். அதோட வந்து மிளகு, சின்ன ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து நரிச்சு பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறேன். அதை வந்து இறக்கும்போது போட்டு இறக்க போகிறோம். அதோட முக்கியமான தேங்காய் பால், தேங்காயை வந்து பாலாக்கி வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ இது கொதிச்சு கொண்டு இருக்குது. கொதிச்சு இப்போ ஒரு பதத்துக்கு வந்துட்டுது. பெருசாக கொதிக்க தேவையில்லை, ஏன்னா வறுத்த பயறுன்றதால வறுத்து போட்டு இதாண்டி இருக்கிறோம். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த கோழைக்குள்ள பாலை விட போகிறேன். ஓகே, ஓரளவுக்கு பாலை விட்டுருக்கிறேன். இப்போ வந்து அரிசி மாவை இதோட சேர்க்க போகிறேன். பெரிய வேலை கிடையாது. இதில் கொஞ்சம் அந்த ஒதுக்கி கொண்டு வரும்போது தான் கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி வரும். மற்றும்படி இந்த இது அரிசி மா இதுகளை இடிக்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த அளவுக்கு உளுத்த மாவை சேர்க்க போகிறேன். உளுத்த மாவு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகே, அதோட பார்த்தீங்களா என்றால் சர்க்கரை சர்க்கரை வந்து இப்போ அவிஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து இந்த சர்க்கரையை போடுறேன். போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிக்க போகிறோம். கலக்கினா அவர் கரைஞ்சி நல்ல ஒரு இதுக்கு வந்துடுவார், பானி அளவுக்கு வந்துடும். இப்போ அதோட வந்து இந்த மாவை வந்து இந்த தேங்காய் பாலோட கலக்க போகிறேன். கலக்கிட்டு எனக்கு இது ஊற்றினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கன நேரம் அவிய விடக்கூடாது, ஏன்னா களியாக போயிடும். ஒரு கொதி கொஞ்சம் கொதித்த உடனே டப்பாண்டு இறக்கிடணும். இதை நல்லா கலக்கி போட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த சர்க்கரை க கரைஞ்சிட்டுது. சர்க்கரை கரைஞ்ச கையோட இந்த உருட்டி வச்சிருக்கிற மாவை இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டாச்சு. ஏண்டா இது வந்து பச்சையாக சிலது வந்து அவிச்சு போட்டு போடுவோம். இது வந்து நான் பச்சையாகவே உருட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வேகினா தான் அது அவியும். அதனால் இதை கலக்கும் வரையும் அது அதுக்குள்ளே போட்டோம்னா அவிஞ்சிடும். அவிஞ்ச கையோட இது நல்லா அப்படி இந்த கட்டி போடாமல் நல்லா ரெண்டு சேர்ந்து உளுத்தம்மா அரிசிமா பால் சேர்த்து கலக்கி கொண்டு இருக்கிறேன். ஓகே, இது நல்லா கலக்கிருக்கு. இப்போ இது ஒரு லேசாக சின்னதாக ஒரு கலக்கு கலக்க போகிறேன். ஏன்னாண்டா கொஞ்சம் அங்கங்கே அந்த உருண்டை விட்ட உருண்டை மாவுகள் வேண்டிடும். இப்போ இதுக்குள்ளே வந்து இதை சேர்த்து ஊற்ற போகிறேன். ஓகேயோ, நல்லா இதாண்டிட்டு சிறிதளவு இதனோட என்ன செய்ய போகிறோம் என்றால் லேசாக ஒரு கலக்கு கலக்கி போட்டு ஓகே. இப்போ இதுக்குள்ளே என்ன செய்யணும்னா ரொம்ப நேரம் கலக்கக்கூடாது. என்னென்னா உள்ளே போட்டிருக்கிற அந்த மாவு வந்து கரைஞ்சி போயிடும். ஆனால் அது தனித்தனியாக இருக்கணும். இதுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டுக்கிறோம். லேசாக இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இவரையும் சேர்த்துக்கிற போகிறோம். அதாவது மிளகு, சின்ன சீரகம். ஓகே, ஒரு கொதி கொதிச்சணுன்னா இறக்க வேண்டியதான். Adi kul ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆடி மாதம் நெருங்குறதால உங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக சில பேர் நிறைய பேர் மறந்து போயிட்டீங்கன்றது தெரியும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து தெரிய தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ எல்லாரும் ஒரு ஆள் மட்டுமில்லை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் என்பதுக்காக இந்த ஆடிக்கூழை தயாரித்து நான் இப்போ ஆடிக்கூழ் சுவையான சூடான ஆடிக்கூழ் சூப்பர். ஓகே, அடுப்பணி படியாச்சு. ஒரு கொதி கொதிச்சுட்டு. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறப்பு சமையலோடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கத்தோடு. அடுத்தபடியாக உங்களுக்கு இதய நோயை பாதுகாக்கும் ஒரு கஞ்சி தயார் தயார் நிலையில் இருக்குது. அடுத்த கட்டமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.